സ്പോക്കൺ ഇംഗ്ലീഷിൻ്റെ പുതിയ എപ്പിസോഡിലേക്ക് നിങ്ങൾക്ക് അവർക്കും സ്വാഗതം ഇന്ന് ഞാൻ പറയാൻ പോകുന്നത് ബ്ലെയിം ആണ് ബ്ലെയിം പറഞ്ഞാൽ കുറ്റം പറയുക ബ്ലെയിം എന്ന് പറഞ്ഞാൽ എന്താർത്ഥം കുറ്റം പറയുക അപ്പോൾ കുറച്ച് എക്സാമ്പിൾ പറയുമ്പോൾ നിങ്ങൾക്കത് കറക്റ്റായിട്ട് മനസ്സിലാക്കാൻ പറ്റും അപ്പോൾ ഞാൻ ആദ്യമായിട്ട് പറയുകയാണ് എൻ്റെ ചാനൽ ആദ്യമായിട്ട് കാണുന്നവരാണെങ്കിൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യാനും ഷെയർ ചെയ്യാനും ലൈക്ക് ചെയ്യാനും മറക്കരുത് കേട്ടോ അപ്പോൾ നമുക്ക് കുറച്ച് എക്സാമ്പിൾ പറയാം ഡോണ്ട് ബ്ലെയിം മീ ഇഫ് യു ഫെയിൽ ദ എക്സാം നീ പരി നിങ്ങൾ പരീക്ഷയിൽ പരാജയപ്പെട്ടാൽ എന്നെ കുറ്റം പറയരുത് ഡോണ്ട് ബ്ലെയിം മീ ഇഫ് യു ഫെയിൽ ദ എക്സാം നിങ്ങൾ പരീക്ഷയിൽ പരാജയപ്പെട്ടാൽ എന്നെ കുറ്റം പറയരുത് ഡോൺ ബ്ലെയിം മീ ഇഫ് യു ഫെയിൽ ദ എക്സാം നിങ്ങൾ പരീക്ഷയിൽ പരാജയപ്പെട്ടാൽ എന്നെ കുറ്റം പറയരുത് ഡോൺ ബ്ലെയിം മീ ഇഫ് യു ഫെയിൽ ദ എക്സാം നിങ്ങൾ പരീക്ഷയിൽ പരാജയപ്പെട്ടാൽ എന്നെ കുറ്റം പറയരുത് ഡോൺ ബ്ലെയിം മീ ഇഫ് യു കം ടു ഹാം നീ അപകടത്തിൽപ്പെടുകയാണെങ്കിൽ എന്നെ കുറ്റം പറയരുത് ഡോൺ ബ്ലെയിം മീ ഇഫ് യു கம் ஹாம் நீ அபகடத்தில் பெட்கையாணில் என்னை குற்றம் பயது டோண்ட் ப்ளெய்ம் மீ இஃப் யு கம் டு ஹாம் நீ அபகடத்தில் பெட்கையாணில் என்னை குற்றம் பரையது டோண்ட் ப்ளெய்ம் மீ இஃப் யு கம் டு ஹாம் நீ அபகடத்தில் பெடகையாணில் என்னை குற்றம் பையது டோண்ட் ப்ளெய்ம் மீ இஃப் யு ஃபெல் நீங்கள் வீணால் என்னை குற்றம் டோன்ட் போன்ட்ம் மீ இஃப் யூ செல் நீங்கள் வீணால் என்னை குற்றம் பரையருது டோன்ட் ப்ளெய்ம் மீ இஃப் யூ ஸ்வெல் நீங்கள் வீணால் என்னை குற்றம் பையருது டோன்ட் ப்ளெய்ம் மீ இஃப் யூ செல் நீங்கள் வீணால் என்னை குற்றம் பையருது டோன்ட் ப்ளெய்ம் மீ இஃப் ഫോർ ദാറ്റ് അവർ അങ്ങനെ ചെയ്താൽ എന്നെ കുറ്റം പറയരുത് ഡോ ബ്ലെയിം മീ ഇഫ് ദേ ഡൂയിങ് ഫോർ ദാറ്റ് അവർ അങ്ങനെ ചെയ്താൽ എന്നെ കുറ്റം പറയരുത് ഡോ ബ്ലെയിം മീ ഇഫ് ദേ ഡൂയിങ് ഫോർ ദാറ്റ് അവർ അങ്ങനെ ചെയ്താൽ എന്നെ കുറ്റം പറയരുത് ഡോ ബ്ലെയിം മീ இஃப் யு டோன்ட் கெட் த பஸ் நினைக்குட்டாத்த குற்றம் பரதோ ப்ளெய்ம் மிஃப் யூ டோன்ட் கெட் த பஸ் நினைக்குத்தின் என்னை குற்றம் டோன்ட் மிஃப் யூ டோன்ட் கெட் தனக்கு பஸ் கிட்டத்தேன் என்னை குற்றம் பயுது ோ சி தினிம நீங்கள் சினிம கண்டில் என்னை குற்றம் பரையத் டோன்ட் ப்ளெய்ம் மீ இஃப் யு டோன் சி தினிம நீ சினிம கண்டில் என்னை குற்றம் பரையத் இஃ டோன் சி தினிமோலம் மீ சினிம கண்டில் என்னை குற்றம் பரத்து டோன்ட் ப்ளெய்ம் மீ இஃப் யு சி தினிம நீங்கள் சினிம கண்டில் என்னை குற்றம் பையருது டோண்ட் ப்ளெய்ம் மீ இஃப் யு டோண்ட் சி தினிமினிம கண்டில் என்னை குற்றம் பையருது டோண்ட் ப்ளெய்ம் மீ இஃப்யூ சி தினிமினிம கண்டில் என்னை குற்றம் பையருது டோண்ட் ப்ளெய்ம் மீ நீங்கள் அது திருங்கில் என்ன குற்றம் து ன்ட் ப்ளெம் மீ இஃப் யூ டிட் நோட் செய்யிங் நீங்கள் அது பண்ணில் என்னை குற்றப்படுத்த மீ இஃப் யூ டிட் நோட் செய்யிங் தாட் நீங்கள் அது பண்ணி என்னை குற்றப்படுத்தோண்ட் ப்ளெய்ம் மீ இஃப் யூ டிட் நோட் செய்ய நீங்கள் அது பண்ணி என்னை குற்றப்படுத்த டோன்ட் ப்ளெயின் மீ இஃப் யூ டிநாட் கோயின் டு பேங்க்ளூர் நீங்கள் பேங்கலூரி போயில்லைங்க என்னை குற்றப்படுத்த டோண்ட் ப்ளெயின் மீ இஃப் யூ டிநோட் கோயிங் டு பேங்க்ளூர் நீங்கள் பாங்ளூரு போயில் என்னை குற்றப்படுத்த டோண்ட் ப்ளெயின் மீ இஃப் யு டிநாட் கோயிங் டு பேங்க்ளூர் நீங்கள் பெங்களூரி போயில்லைங்க என்னை குற்றப்படுத்தருது டோன்ட் ப்ளெயின் மீ இஃப் யு டி நோட் கோயிங் டு பெங்களூர் நீங்கள் பாங்ளூரி போயில் என்னை குற்றப்படுத்தி இஃப் யு டி நோட் பையிங் சாரி நீங்கள் சாரி வாங்கி இல்லங்கில் என்னை குற்றப்படுத்த ப்ளெயின் மீ இஃப் யு டி நோட் பையிங் சாரி நீங்கள் சாரி வாங்கி இல்லங்கில் என்னை குற்றப்படு குற்றம்ையே டோன்ட் ப்ளைய மீ இஃப் யு டி நோட் பையிங் சாரி நீங்கள் சாரி வாங்கி இல்லங்கில் என்னை குற்றம் பையருது டோண்ட் ப்ளை மீ இஃப் யு டி நோட் பையிங் சாரி நீங்கள் சாரி வாங்கி இல்லங்கில் என்னை குற்றம் பையருது டோன்ட் ப்ளைய மீ இஃப் யு டி நோட் பையிங் சாரி நீங்கள் சாரி வாங்கி இல்ல சி கடல் காணாதேன்னு என்னை குற்றப்படுத்தி ஃபோர் நோட் சீன் த சி கடல் காணாதேன்னு என்னை குற்றப்படுத்தி ஃபோர் நோட் சீன் த സി കടൽ കാണാത്തതിന് എന്നെ കുറ്റപ്പെടുത്തരുത് അപ്പോൾ ഞാനിന്നും പറയുന്ന പോലെ പറയാണ് ഡെയിലി പ്രാക്ടീസ് ചെയ്യുക ഡെയിലി എപ്പിസോഡുകളൊക്കെ കാണുക വീട്ടിൽ യൂസ് ചെയ്യുക അപ്പോൾ ഓക്കെ ബ ബൈ